நபிகள் பெருமானாரை சுற்றி தொண்டர்கள் கூட்டம். இவங்க யார், இவர்களுடைய ஸ்டைல் எப்படி, ஈரான் மாதிரி இருக்கா, ரோம் நாட்டுக்காரவங்க மாதிரி நடந்துக்கிறாங்களா, இவர் மன்னர் ஸ்டைலில் இருக்காரா அப்படின்னு பார்க்கறதுக்காக அவரை கவனிக்கிறார்கள். நபிகள் பெருமானாருடைய தொண்ட சஹாபிகள் போல உலகத்தில் எந்த ஒரு மக்களையும் நான் பார்த்ததில்லை. ரசூலுல்லாவுக்கு அவங்க கொடுக்கிற கண்ணியத்தை போல உலகத்தில் எந்த ஒரு மன்னருக்கும் கண்ணியம் தரப்படுவதை நான் புரிந்ததில்லை என்று சொல்லுகின்ற அளவுக்கு நபி அவர்களை சுற்றி தோழர்கள் இருந்தார். ஆனால் ரசூலுல்லா எப்படி இருந்தாங்கன்னு ஒன்று இருக்கிறது அல்லவா? இன்றைக்கு நாம் பார்க்கிறோம். அதுபோன்ற சில லேசான ஒரு காட்சிகள் இருந்து விட்டாலே அவர்கள் தங்களை பார்த்து கொள்வதிலே, தங்களை காத்து கொள்வதிலே இருக்கிற கவனம் மக்களையும் பொதுமக்களையும் பார்த்து கொள்வதிலே இருப்பதில்லை. நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு கூட்டத்தில் வந்தால் திடீர்னு குதிரையில வருவாங்க, கழுதையிலும் வருவார்கள், சில நேரம் மக்களோடு நடந்து போவாங்க, சாதாரணமாக இருப்பார்கள். எந்த அளவுக்கு ரசூலுல்லாஹ் கூட்டத்தில் இருப்பாங்க அப்படின்னா, ஐயுக்கும் முகம்மது, இதில் முகமது யாரு அப்படின்னு கேட்கணும். ரசூலுல்லாஹ் தனக்குன்னு ஒரு தனி அடையாளங்களோ கோட்வேடோ தன்னை அமர்ந்திருக்கிற இடங்களோ தனியாக வைத்துக் கொள்ளவில்லை. ஐயுக்கும் முகமது, முகமது யாரு? சஹாபிகள் வந்து என்ன செய்வாங்கன்னா ஒரு துணியை தூக்கி மேலே பிடிப்பாங்க, இவங்க தான் முகமது அப்படின்னு சொல்லுவாங்க. சொல்லுகிற அளவுக்கு எளிமை இருந்தது. இன்றைக்கு நாம் பார்க்கிறோம், 41 உயிர்கள் பலியாக்கப்பட்டிருக்கிறது. ஒரு நடிகரை பார்ப்பதற்காக வேண்டி கூடிய கூட்டம், ஒரு ஒன்றும் இல்லை, ஓட்டு கூட அவர்கள் போட முடியாத வயதில் இருக்கக்கூடிய பலர், அதில் குழந்தைகள், பெண்கள், இஸ்லாமிய பெண்களும் அதில் மரணித்திருக்கிறார்கள். கூட்டிய அந்த கூட்டம் கூட்ட நெரிசலின் காரணமாக மூச்சு விட முடியாமல் மூச்சு திணறலில் இத்தனை பேர் மௌத்தாகிவிட்டார்கள். ஒரு பெரிய கூட்டத்தை கூட்டி நேரம் தாமதமாக ஆக அது ஒரு பெரியதொரு ஜனத்திரளாக மாற தாமதப்பட்டு வருபவர்கள் கூட்டத்தை பார்த்த உடனே நடக்க வேண்டிய விஷயங்கள் வேறு மாதிரி போய்விடலாம் என்று யோசனை வந்து அதை வண்டிகளை அங்கே நிறுத்தி இருந்தாலும் இந்த பிரச்சனை வந்திருக்காது. அந்த வண்டிகள் உள்ளே வந்ததனால் மக்கள் சிதறி அது ஒருவருக்கு மேல் ஒருவர் சாய்ந்து இங்கே கொல்லப்படுகிற காட்சி. இதற்கு முக்கியமான காரணங்கள் நாம் என்ன சொல்ல முடியும்? நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வாழ்க்கையை இங்கே நாம் கவனிக்க வேண்டும். மக்களோடு மக்களாய் சாதாரணமாக தங்களை தனிமைப்படுத்தி கொள்ளாமல் யதார்த்தமாக இருக்கிற ஒரு பண்பை ரசூலுல்லாஹ் வளர்த்தார்கள். எல்லாரும் தங்களைத்தான் பார்க்க வருகிறார்கள் என்பது ரசூலுல்லாவுக்கு தெரியும். ரசூலுல்லாஹ் தங்களுக்கு என்று ஒரு தனிப்பட்ட ஒரு அமைப்பை ஏற்படுத்தி தங்களை பார்த்து கொள்ளவில்லை. எளிமையாக மக்களோடு பழகினார்கள். எந்த எளிமை பண்பு தலைவர்களுக்கு இருக்கும் என்று சொன்னால் இதுபோல சூழல் வராது. ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் 1,00,000 தோழர்களோடு போவார்கள். அங்கே ரசூலுல்லாஹ் வராங்க, ஒதுங்குங்க ஒதுங்குங்கன்னு சொல்றதுக்கெல்லாம் ஆள் இருக்காது. ரசூலுல்லாஹ் எல்லாரோடும் சேர்ந்து வளைந்து நெளிந்து குனிந்து உள்ளே போய்கொண்டே இருப்பார்கள். அவர்கள் தங்கள் கைகளால் தள்ளி அந்த இடத்திலிருந்து நகர்ந்து போவார்கள். ரசூலுல்லாஹ் அப்படி வைத்திருந்தார்கள். நடந்து போகிற போது ஒரு கூட்டம் பின்னாடி வந்து கொண்டே இருந்தது. சொன்னாங்க, இப்படிலாம் பின்னாடிலாம் வர வேண்டாம், ஒரு இடத்துலேருந்து இன்னொரு இடத்துக்கு போனால் 100 பைக்குகளிலே இன்றைக்கு தலைவர்களை மக்கள் துரத்துகிறார்களா இல்லையா? அவர் முன்னால் விட்டு அவர் 1000 பேர் பின்னால் வருகிற போது அவருடைய மரியாதை இன்றைக்கு பெருகிறது, பெருசாக தெரியுதுன்னு நினைக்கிறாங்க இல்லையா? ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, எனக்கு பின்னால் யாரும் வரக்கூடாது, எனக்கு பின்னால் யாரும் நடக்கக்கூடாது, முன்னாடி போங்க, உங்களில் ஒரு ஆளாக நான் வந்துக்கிட்டு இருப்பேன், எனக்கு பின்னால் யாரும் நிற்கக்கூடாது. நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த மக்களை பண்படுத்துகிறார்கள். ரசூலுல்லாவை பார்ப்பதற்கு லட்சக்கணக்கான மக்கள் அங்கே குழுமுகிறார்கள். ஆனால் ரசூலுல்லாஹ் காட்சி பொருளாய் தங்களை காட்டி கொண்டிருக்காமல் மக்களோடு இணைந்து செயல்பட்டார்கள் என்கின்ற அந்த பண்புகள் இன்றைக்கு நடந்து கொண்டிருக்கக்கூடிய இவற்றிற்கு இது போன்ற உள்ள தலைவர்கள் தங்கள் இதை முன்மாதிரிகளாக கொள்ள வேண்டும். இன்றைக்கு பெருகி வருகிற இது போன்ற சினிமா மோகங்கள், எதற்காக வேண்டி கூடுகிறோம் என்கின்ற நோக்கமே இல்லாமல் மக்கள் திரள், இதுவெல்லாம் இன்றைக்கு நடந்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு அபாயகரமான ஒரு சூழலை நமக்கு எடுத்து காட்டுகிறது. நோக்கம் இல்லாமல் ஒரு மூமியினுடைய வாழ்க்கை இருக்க முடியாது என்கின்ற உணர்தல் வேண்டும். பல்வேறு இளைஞர்கள், பெண்கள், வாலிப பெண்கள், எங்கே நாம் நின்று கொண்டிருக்கிறோம், எதற்காக வேண்டி இங்கே நாம் கூடுகிறோம் என்கின்ற எண்ணமே இல்லாமல் இஸ்லாமிய மயமாக்கப்பட்ட ஊர்களிலிருந்தெல்லாம் கூட இது போன்றது ஒரு காட்சிகளை நாம் பார்க்கிறோம். எனவே நம்முடைய முயற்சிகள், உழைப்புகள் எதை நோக்கி இருக்கிறது என்பதில் கவனம் வேண்டும். பிறருக்கு வழிகாட்டிகளாக நம்மை நாம் உருவெடுத்துக் கொள்ள வேண்டும். அல்லாஹு சுப்ஹானஹு தஆலா உயர்ந்த பண்புகளோடு வாழுகின்ற நல்ல தௌஃபீக்கை நல்குவானாக. சுப்ஹான.